சீக்கிரமாய் வரப்போகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மனமகிழ்ச்சியின் நேரத்தினுடைய நேயர்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேஷமாக நம்முடைய காமா ஊழியங்கள் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து இந்த ஊழிய பாதைகளை கடந்து வருவதற்கு தேவன் உதவி செய்தார். விசேஷமாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு பலப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட உதவிக்கரம் நீட்டிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஊழியக்காரர்களாக நாங்கள் இணைந்து இயேசுவின் நாமத்தினாலே மனதார உங்களை ஆசீர்வதிக்கின்றோம். தொடர்ந்து கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக கர்த்தருடைய வார்த்தையை எங்களோடு இணைந்து கேளுங்கள். இந்த வார்த்தைகள் உங்களை ஆசீர்வதிக்கும், இந்த வார்த்தைகள் உங்களை வழி நடத்தும், இந்த வார்த்தைகள் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக இந்த நாளிலும் இந்த மனமகிழ்ச்சியின் நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கலாம். இந்த வார்த்தையை விசேஷமாக காத்திருந்து கேளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை மிகுந்த அளவுக்கு அதிகமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை உங்களுக்கு தருவார். எடுத்து வாசிக்கலாம். நான் வாசிக்கின்றேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம், பரிசுத்த வேதாகமத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். யோவான் ஸ்நானகன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வாசிக்க கேட்ட இந்த வசனம் நாம் எல்லாரும் அறிந்த ஒரு வசனம். மத்தேயு பதினொன்று பனிரெண்டிலே சொல்லப்பட்டது போல, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள் என்று தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. அதாவது பலவந்தம் பண்ணுகிறவர்கள் என்றால் அதனுடைய பொருள் ஆர்வத்தோடு முயற்சிக்கிறவர்கள், ஆர்வத்தோடு பிரயாசம் பண்ணுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்கிறார்களாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அழைக்கப்பட்டது இந்த உலக வாழ்க்கை கொஞ்ச காலம். வேதம் சொல்லுகிறது, மனிதனுடைய வாழ்க்கை எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம், அதற்கு மேல் தேவனுடைய கிருபை.
இப்படிப்பட்டதான இந்த சூழ்நிலையிலே வேதவசனம் சொல்லுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். பலவந்தம் பண்ணுகிறவர்கள் என்று சொன்னால் தேவனுடைய ராஜ்யத்திற்காக பிரயாசப்படுகிறவர்கள். அந்த பிரயாசம் சாதாரணமான பிரயாசமாக வேதம் சொல்லவில்லை. ஆர்வத்தோடு பிரயாசம் பண்ணுகிறவர்கள், ஆர்வத்தோடு கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக முயலுகிறவர்கள். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரயாசப்படுவதற்கு நான் உங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு சம்பவத்தின் மூலமாக நான் உங்களுக்கு விளக்குகின்றேன். உலகத்திலே மூன்று விதமான காரியத்தை சொல்லுவார்கள். ஒன்று பையூர், இரண்டாவது பொய்யூர், மூன்றாவது மெய்யூர். பொய்யூர் என்பது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை. பையூர் என்பது நம்முடைய தாயின் கர்ப்பத்தில் நாம் இருந்தோம் பாருங்க அந்த நாட்கள். இந்த பையூருக்கு கால அவகாசம் உண்டு, பத்து மாதம் தான். அதற்கு மேல் நம்மால் இருக்க முடியாது. அந்த ஆபரேஷன் பண்ணியாவது எடுத்துருவாங்க. அப்போ பையூர்ல இருந்து நாம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா இந்த பொய்யூருக்கு வந்திருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையும் நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. இந்த வாழ்க்கையும் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அவைகள் வந்து ஒன்று ஆண்டவருடைய வருகை நம்மை சந்திக்கும், அல்லது நம்முடைய மரணம் நம்மை சந்திக்கும். இந்த பையூர் பொய்யூருக்கு அடுத்த கடைசி ஊர் தான் எதுன்னு கேட்டீங்கன்னா மெய்யூர். மெய்யூர் என்று சொன்னால் அதுதான் நித்தியமான ஒரு வாழ்க்கை. வேதாகமும் சரி மனிதர்களும் சரி இரண்டு விதமான நித்தியத்தை ஒத்துக்கொள்கிறார்கள். ஒன்று நித்திய ஜீவன், இன்னொன்று நித்திய ஆக்கினை. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் தேவனுடைய செட்டைகளாக வந்ததற்கு மிகப்பெரிய நோக்கம் என்னவென்று சொன்னால் நித்தியத்தை ஜீவனிலே கழிக்க வேண்டும், நித்திய ஜீவனிலே நாம் கழிக்க வேண்டும் என்பதற்காக. அதைதான் வேதவசனம் சொல்லுகிறது. பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள், அதாவது பிரயாசப்படுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்வார்கள். இந்த பொய்யூரில் இருக்கிற நாம் பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்வதற்காக பிரயாசப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பிரயாசப்படுவதற்கு நமக்கு ஒருவர் கற்றுத்தர வேண்டுமா என்று சொன்னால் வேண்டவே வேண்டாம். நமக்கு எல்லாம் தெரியும் எப்படி பிரயாசப்படணும், பிள்ளைகளுக்கு எப்படி திருமணம் செய்து வைக்கணும், நம்முடைய வாழ்க்கையில நம்ம அடுத்து என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு நான் அநேகர் ஜெப குறிப்புகளை சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, குருவி சேர்க்கிறது போல சேர்த்து சேர்த்து வைத்திருக்கிறேன் அப்படிம்பாங்க. குருவி சேர்க்கிறது போல சேர்த்து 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 வைத்திருக்கேன் அப்படிம்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, வாயை கட்டி வயித்தை கட்டி சேர்த்து வைத்திருக்கிறேன்ப்பா அப்படிம்பாங்க. சிலர் பெருமையோடு சொல்லுவாங்க, என் பிள்ளைக்காக நான் இவ்வளவு சேர்த்து வைத்திருக்கிறேன், என் மகனுக்காக மகளுக்காக என்னுடைய வருங்காலத்திற்காக நான் இவ்வளவு சேமித்து வைத்திருக்கிறேன். இப்போ பிரயாசப்படுவதற்கு நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரயாசப்பட வேண்டியதற்கு நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கால கட்டாயமும் இல்லை. ஆனால் எதற்காக பிரயாசப்படுகின்றோம் என்பது மிக முக்கியம். நாம் யோசித்து பார்க்கணும். இந்த பொய்யூர் என்பது கொஞ்ச காலம். இந்த கொஞ்ச காலத்திலே நாம் எதற்காக பிரயாசப்படுகின்றோம்? தேவ ராஜ்யத்தை பிடித்துக் கொள்வதற்காக பிரயாசப்படுகின்றோமா?
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. அந்த தேவ ராஜ்யத்தை நீங்கள் தேடும் பொழுது அந்த ராஜ்யம் உங்களை ஆசீர்வதிக்கும். உதாரணமாக சொல்லுவாங்க, ஒரு டிஃபன் சென்டர்ல போய் நாம ரெண்டு இட்லி பார்சல் பண்ணுங்கப்பான்னு சொல்லும்போது ரெண்டு இட்லியை மாத்திரம் இல்லாமல் இட்லிக்கு கூட சாம்பார், அதுக்குரிய வகை வகையான சட்னிகள் இப்படி அவங்க எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. யாருமே நம்ம என்ன செய்ய மாட்டோம்னு கேட்டீங்கன்னா, எனக்கு சாம்பார் கொடுங்க, சட்னி கொடுங்க, போனா போகுது ரெண்டு இட்லியும் கொடுங்க நம்ம கேட்க போறது இல்லை. இட்லியை வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா சாம்பார் சட்னிலாம் கூட வரப்போகுது. அதே போல பரலோக ராஜ்யத்திற்காக நாம் பிரயாசப்படுவோம், பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வதற்காக பிரயாசப்படுவோம். நாம் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் தன்னால நமக்கு பின்னாடி வரும். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சங்கீதம் இருக்குது பாருங்க, இருபத்தி மூன்றாம் சங்கீதம். அந்த சங்கீதத்தை நீங்கள் ஆழமாக நீங்கள் தியானித்து பார்க்கும் பொழுது, நீங்கள் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே தியானித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், முதலாவது வசனம் சொல்லுகின்றது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அதன் பொருள் என்ன தெரியுமா? அவர் எனக்கு முன்பதாக இருக்கிறார், என்னை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். அந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தினுடைய பின்பாக கடைசி வசனம் சொல்லுகிறது, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அப்போ கர்த்தர் எனக்கு முன்னாடி இருக்கிறார், நன்மையும் கிருபையும் எனக்கு பின்னாடி இருக்குது. இன்னைக்கு கால சூழ்நிலைகள் எப்படி மாறிட்டுன்னா, ஆண்டவரே நீர் எனக்கு முன்பதாக இருப்பதை விட என் ஆசீர்வாதத்தை எனக்கு முன்னாடி வைங்க நம்ம ஜெபிக்கக்கூடிய காலங்கள் வந்துச்சு. எங்க அநேகர் அப்படிதான் ஜெபிக்கிறாங்க. ஜெப குறிப்புகளை சொல்லும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது அவங்க என்ன காரியத்துக்காக ஜெபிக்கணும்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் என்னை இன்னும் நல்லா ஆசீர்வதிக்கணும். இப்போ நான் சொல்லுவோம், நீங்க தேவ ராஜ்யத்திற்காக பிரயாசப்படுங்க, தேவனுக்காக வைராக்கியமாக செயல்படுங்கள், தேவனுக்காக மிகுந்த உற்சாகத்தோடு செயல்படுங்க. ஆட்டோமேட்டிக்கா அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தானாகவே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளைகளே, ரொம்ப வேடிக்கையான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் இன்னுமாக இருந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களை நீங்கள் புதிய ஏற்பாட்டிலே ஒவ்வொரு நிருபங்களிலே நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அவருடைய கால சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்கும் பொழுது, பனிரெண்டு அப்போஸ்தலர்களும் அவருடைய மரணத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் பனிரெண்டு விதமாக மரித்தார்கள். அவர்களை இரத்த சாட்சியாக கொன்றார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வண்ணமாக சொல்லுகின்றார், கர்த்தருடைய அன்பிலிருந்து என்னை பிரிப்பவன் யார்? அவ்வளவு அடி வாங்கி ஒரு விசை பவுலை அடித்து துன்புறுத்தி ஊருக்கு வெளியே கொண்டு இழுத்து கொண்டு போட்டாங்க. மரித்து விட்டான் என்று எண்ணி பவுலை அடித்து கொண்டு ஊருக்கு வெளியே இழுத்து போட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தா பக்கத்து ஊர்ல போய் அவர் சுவிசேஷம் அறிவித்துக் கொண்டு இருக்கிறார். பரலோக ராஜ்யத்திற்காக வைராக்கியத்தோடு பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறார். பரலோக ராஜ்யத்திற்காக வைராக்கியத்தோடு அவர் காரியங்களை அவர் நடப்பித்துக் கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பவுல் சொல்லுகிறார், தேவனுடைய அன்பிலிருந்து ஒருவனும் என்னை பிரிக்க முடியாது அப்படிங்கிறார். தேவனுடைய அன்பிலிருந்து ஒருவனும் என்னை பிரிக்க முடியாது. காரியத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாம சின்ன ஒரு காய்ச்சல் வரும்பொழுது, சின்ன ஒரு தேவன் வரும்பொழுது, பத்தாம் தேதி நடக்க வேண்டிய ஒரு காரியம் ஒரு பதினைந்தாம் தேதிக்கு தள்ளி போகும்போது உடனே நம்ம கேட்கிறோம், ஆண்டவரே நீர் என்னை மறந்துட்டீரா? ஆண்டவரே நீர் என்னை விட்டு விட்டீரா? கைவிட்டு விட்டீரா?
நல்லா நீங்க யோசித்துக் கொள்ளுங்க. ஒருவர் அடி வாங்கி மிதி வாங்கி அவரை இன்னும் அதிகமாய் நேசிக்க ஆரம்பித்தார். இன்னைக்கு நம்ம சின்ன தலைவலி வரும்போது, சின்ன காய்ச்சல் வரும்பொழுது இந்த தேவனுடைய அன்புக்கும் நம்முடைய அன்புக்கும் இடையில ஒரு பிரிவினை வருது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாங்க, இந்த மனமகிழ்ச்சி நேரத்திலே நீங்கள் யோசித்து பாருங்கள், எதற்காக பிரயாசப்படுகிறீர்கள்? உலகத்திற்காக உலக பொருளுக்காகவும் பிரயாசப்படுவது தவறல்ல, பிள்ளைகளுக்காக சேர்த்து வைப்பது தவறல்ல, அதை வேதம் தவறென்று சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் பரலோகத்துக்காக பிரயாசப்பட வேண்டும் என்பதை வேதம் சொல்லுகிறது. பரலோகத்திற்காக நீங்கள் பிரயாசப்பட வேண்டும், ஆர்வத்தோடு பிரயாசப்படணும், ஆர்வத்தோடு பிரயாசப்படணும். சின்ன பிள்ளைங்களை காலையில ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லி அவங்களை எழுப்பிவிடும் போது பெற்றோர்களுக்கு தான் தெரியும், ரொம்ப கஷ்டம். நீங்க அடித்து மிதித்து அவனை தொந்தரவு பண்ணாலும் அவன் காலையில எந்திப்பான். டேய் எந்திட்டா, டைம் ஆயிட்டு டைம் ஆயிட்டு ம் எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு நீ ஸ்கூலுக்கு போகணும், எலும்பு எலும்புனா எழும்ப மாட்டான். ஆனா அதே பிள்ளைகளை நாளைக்கு காலையில நான்கு மணிக்கு டூருக்கு போகணும்னு சொல்லி பாருங்க, மூன்றரைக்கே எழும்பி நாலு மணிக்கு அந்த பசங்க உங்களை எழுப்புவாங்க. இப்போ என்ன காரணம்னா, அவனுக்கு டூருக்கு போறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு, ஆர்வம் இருக்கு. ஆர்வம் வந்த உடனே இன்னொருவர் என்னை எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை, இன்னொருவர் என்னை தொந்தரவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஆர்வம் எனக்குள்ள வரும்பொழுது நானே நான் என்ன செய்கிறேன்னு கேட்டீங்கன்னா, நானே எழும்புறேன், நானே அவன் மகனை எழும்புகிறான், பிள்ளைகளை எழும்புகிறாங்க, நம்மளை வந்து எழுப்புறாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மனமகிழ்ச்சி நேரத்தில் ஆண்டவர் உங்களோடு கூட பேச வேண்டிய அல்லது பேச விரும்பிய சத்தியம் என்னவென்றால், பரலோக ராஜ்யத்திற்காக பிரயாசப்படுங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக ராஜ்யத்திற்காக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், சாதாரணமாக அல்ல, ஆர்வத்தோடு முயற்சியுங்கள். பரலோக ராஜ்யத்திற்காக மிகுந்த ஆர்வத்தோடு வைராக்கியத்தோடு பிரயாசப்படுங்கள். சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும்பொழுது அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில எப்படி எப்படி அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னு பாருங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த மிஷினரிமார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு பாருங்க. நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறது போல பரிசுத்தவான்கள், நம்மை விட்டு கடந்து போன பரிசுத்தவான்கள் எவ்வளவு அதிகமாய் தேவ ராஜ்யத்தை பெருக்குவதற்காக பிரயாசப்பட்டாங்கன்னு பாருங்க. அந்த பிரயாசத்திற்கு முன்பதாக நம்முடைய பிரயாசங்கள் எல்லாம் ஒரு சாதாரணமான ஒன்றாக இருக்கிறது. இன்னும் நீங்கள் உங்களை பிரயாசப்படுவதற்கு தேவனுக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அதிகமாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் நினைப்பதை விட உங்களுக்கு அதிகமாக ஆசீர்வதிப்பார். சில கால சூழ்நிலைகள் வரும் பொழுது பிசாசானவன் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிப்பதற்காக அவன் ஆர்வத்தோடு என்ன செய்கிறான்னா, அவன் ஆர்வம் கொண்டு என்ன செய்கிறான்னா, நம்ம சூழ்நிலைகளை அவன் இருளாக்கி போடுகிறான், நம்ம வாழ்க்கையை அவன் இருளாக்கி போடுகிறான். அவனுக்கு தெரியும் இவனுக்கு எங்க கையை வச்சா எங்க வலிக்கும்னு தெரியும். அதனால பிசாசு என்ன செய்கிறான்னு கேட்டீங்கன்னா, சில நேரம் வியாதிகளை கொண்டு வரான், சில நேரம் சூழ்நிலைகள் மாற்றத்தை கொண்டு வரான்.
ஆனா நீங்க சொல்லுங்க, எவ்வளவு பெரிய மாற்றம் வந்தாலும் என்னை ஆசீர்வதிக்கிறவர் என் கூடவே தான் இருக்கிறார். உலகத்தில் இருக்கிற அவனை விட எனக்குள் இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். நமக்குள் ஒரு தேவன் இருக்கிறார், நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்துகிறவர், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அவர் நம்மை சுத்திகரிக்கிறவர், அவர் நம்மை ராஜ்யத்துக்குள்ளாக சேர்க்கிறவர். மகன் மகிழ்ச்சி நேரத்திலும் பங்கு பெற்ற இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த வார்த்தைகளை நீங்கள் தியானியுங்கள், இந்த வார்த்தைகளை நீங்கள் உட்கொள்ளுங்கள், இதை அப்பியாசப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கின்றேன். என்னோடு கூட ஒருமனப்படுங்கள். நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம். இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட பேசினது போல பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்பட்டு இருக்கிறது. அதன் பொருள் பரலோக ராஜ்யம் அது ஆயத்தம் பண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை பலவந்தம் பண்ணுகிறவர்கள், ஆயத்தப்படுகிறவர்கள், பிரயாசப்படுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்வார்கள் என்ற உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய ராஜ்யத்திற்காக இன்னும் இன்னுமாய் வைராக்கியத்தோடு செயல்படுவதற்கு, கர்த்தருடைய ஊழியங்களை இன்னும் இன்னுமாய் வைராக்கியத்தோடு தாங்கும்படிக்கு, சுவிசேஷத்தை எந்த விதமான கலக்கமும் இல்லாமல், எந்த விதமான பயமும் வெட்கமும் இல்லாமல் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தருடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்குவதாக. பங்கு பெற்ற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கின்றோம். உம்முடைய ஆசீர்வாதம் சிரசின் மேல தங்கணும். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கணும். கர்த்தாவே, நாங்கள் ஊழியர் ஊழியர்களாக மனதார ஆசீர்வதிக்கின்றோம். எந்த வியாதியினாலோ கடன் பிரச்சனையாலோ என்னென்ன காரியங்களை இருக்கிறார்களோ மனபாரத்தோடு ஜெபிக்கிற இந்த வேளையிலே ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் அதிகாரத்தோடு கட்டளை இடுகிறோம். கர்த்தர் நீங்க பலப்படுத்துங்க, சூழ்நிலைகளை மாற்றி போடுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க, தொடர்ந்து எங்களை ஐக்கியப்படுத்துங்க. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கடந்து வர செய்தீர், ஊழிய பாதையில கர்த்தர் நடத்தினீர், இன்னும் கர்த்தர் நடந்து கொண்டிருக்கிறீர். இன்னும் கர்த்தர் இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்ற வார்த்தையின்படி பெரிதானவைகளை காண செய்யுங்க. இன்னும் அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் எங்களுக்கு உருவாக்கி கொடுங்க. ஊழியத்தையும் ஊழியத்தை காணக்கூடிய நேயர்களையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் துணை இருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்கள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.